சாமியே சரணமையப்பா. சாமி சரணம், சாமியே சரணமையப்பா. இந்த உலகத்திலே வந்துட்டு பெரிய மந்திரம் எதுன்னு தெரியுமா? அதாவது பெரிய மந்திரம்னா இதுக்கு இணையான மந்திரம் எதுவுமே கிடையாது, எந்த வேதங்களும் கிடையாது. அப்படி ஒரு மந்திரம் இருக்குது. அது என்ன மந்திரம்னா சாமியே சரணமையப்பா. இந்த மந்திரத்தை உச்சரித்தா நீங்கள் எதுவுமே உச்சரிக்க வேணாம். இப்போ மாலை போட்டிருக்கோமா, சரி, நம்ம சாமியே சரணமையப்பா சாமியே சரணமையப்பான்னு மட்டும் சொல்லிட்டா போதும். வேறு எந்த மந்திரமும் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. அப்படி சொன்னாலே நம்மளுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், மனசுக்கு அமைதி கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் வாழ்வில் வந்து நல்லபடியாக நம்மளுக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்ம வாழலாம். அப்படிப்பட்டதாக வந்துட்டு சரணம் என்ற ஒரு மந்திரம். அதாவது அதில் கூட ஒரு பாட்டில் கூட வரும், சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை, சாமியே சரணமையப்பா. இந்த சரணமையப்பா ஒரு நாளைக்கு எத்தனை முறை நம்ம சொல்கிறோமோ அவ்வளவு ஆயுள் காலம் நமக்கு வந்து நீடிச்சிட்டே போகுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு சரணகோஷ மந்திரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். சரணம் என்றால் என்ன? சரணம் என்றால் இறைவனை சரணடைதல், அடைக்கலம் புகுதல், இறைவனின் பாதத்தை பற்றி கொள்ளுதல் அப்படின்ட்டு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் குறிப்பாக சரணம் என்று சொன்னால் சா, அந்த ஒரு எழுத்து சா என்றால் காமம் அகற்றுதல் என்று பொருள். சா என்பதற்கு காமம் அகற்றுதல் என்று ஒரு பொருள் இருக்குது. உலக வாழ்வு நிலையற்றது. ரா என்றால் உலக வாழ்வு நிலையற்ற இது வந்து ரா. நா வந்து அமைதியை தருவது, இம் என்பது மகிழ்ச்சியை தருவது. சா ரா நா இம் சரணம். சா காமம் அகற்றுதல், ரா உலக வாழ்வு நிலையற்றது, நா அமைதி தருவது, இம் மகிழ்ச்சியை தருவது என்று இந்த சரணத்திற்கு ஒரு வரைமுறை, ஒரு இது இருக்குது. இந்த சரணத்தை மட்டும் நம்ம சொன்னாலே போதும், வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றங்களை நிறைய அடையலாம். இது இந்த அடியனின் தாழ்மையான கருத்து. சாமி சரணம், சாமி சரணம், சாமியே சரணமையப்பா.